சார், அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைதுக்கு பிறகு ரொம்ப ஒரு அமைதியான இது மாதிரி ஒரு இந்தியா பிளாக்கோட தோற்றம் தெரியுது. அவங்க என்ன பிரச்சாரத்தில் இருக்கிறதுனாலயா, இல்லை உண்மையிலே இது வந்து இதில் ஒன்றும் எடுபடாமல் இருக்காங்க?
இதான் முப்பத்தொன்னாந்தேதி பேரணி வச்சுருக்காங்க ராம்லீலா மைதான் டெல்லியில். அது நடக்குமா என்று எனக்கு சந்தேகம் வருகிறது. ஏனெனில் தேர்தல் ஆணையம் வந்து நடத்தை மாதிரி விதிமுறைகள் இருக்குதுன்னு அதுக்கு அனுமதி மறுக்கலாம் அந்த கூட்டத்துக்கு, அந்த பேரணிக்கு. அப்படி அனுமதி மறுக்கப்பட்டால் பெரிய பிரச்சனையாக அது உருவெடுக்கும். இன்னும் நாலு நாள் இருக்குது, நாலு அஞ்சு நாள் இருக்குது நமக்கு. இந்த பிரச்சனையை கண்டிப்பாக இவர்கள் பெரிய இஷ்யூவாக கிளப்புவாங்க. இது வரைக்கும் ஏன் கிளப்பலன்னா அவ்வளோதான், ஊடகங்கள் இவங்க கையில் இல்லை, என்டையர் மீடியா மோடி கையில் இருக்குது. மக்கள் மத்தியில் இது ஒன்றும் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திச்சா ஏற்படுத்தலையா நம்ம எதை வைத்து எடை போடுவது? ஊடகங்கள் மூலம்தான் மக்கள் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துவார்கள். ஊடகங்கள் முழுவதும் மோடி கண்ட்ரோலில் இருக்குது. சோஷியல் மீடியாவை இண்டிகேட்டராக வச்சுக்க முடியாது.
ம்
இன்னமும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோட இடத்த சோஷியல் மீடியா பிடிக்கல. ரெண்டாவது, தெருக்களில் இறங்கி போராட்டம்னா அது ஒன்றுமே இல்லை, அமைதியாக இருக்குது. அது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ மக்கள்கிட்ட இதுக்கு பெரிய ஆதரவோ எதிர்ப்போ இல்லை என்று தான் நாம் கருத வேண்டியிருக்கிறது. இதுவும் கடந்து போகின்ற மாதிரி இதுவும் மோடி அரசுக்கு சாதகமாக போய் கொண்டிருக்கிறதோ என்று தான் அச்சமாக இருக்கிறது. ஆகவே இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்த பிறகு ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டரை அரெஸ்ட் பண்ண பிறகு டெல்லியை குலுங்க வைக்கிற மாதிரி எதனா போராட்டம் நடந்திருக்குமான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. நாடு தழுவிய அளவில் பார்த்தாலும் எங்கேயுமே எதுவுமே இல்லை பெருசாக. இதுவும் கடந்து போகிறது. எப்படி ஒரு டிமானிட்டைசேஷனில் கடந்து போச்சோ, கொரோனா காலத்தில் கடந்து போச்சோ, அந்த மாதிரி இதுவும் கடந்து போகுது. ஆனால் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டு, அமெரிக்கா இது குறித்து கவலை தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே ஜெர்மனி தெரிவித்தது, இன்று அமெரிக்கா தெரிவித்திருக்கிறது. அவருக்கு நியாயமான விசாரணை, காலக்கெடுவுடன் கூடிய விசாரணை, நீதி வழங்கப்படும் என்று நாங்கள் நம்புகிறோம்னு சொல்லியிருக்கோம். இந்தியா இது வரைக்கும் ரியாக்ட் பண்ணல. இது பெரிய டெவலப்மெண்ட். சர்வதேச சமூகம் இந்தியாவில் நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து பேச ஆரம்பித்திருக்கிறது. ஏன்னா கெஜ்ரிவால் கைது என்பது அப்பட்டமான ஜனநாயக படுகொலை. கெஜ்ரிவால் உத்தமரா திருடனான்றது இங்கே பிரச்சனை கிடையாது. அவர் ஊழல் செய்திருந்தால் கூட தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்த பிறகு, எம்சிசி வந்த பிறகு அவரை கைது செய்வது என்பது அப்பட்டமான ஜனநாயக படுகொலை. ஒரு பிரதான எதிர்க்கட்சி தலைவரை முதலமைச்சரை சிறையில் வைத்து விட்டு நீ எப்படி எலெக்ஷன் நடத்துவ? நாளைக்கு எல்லாருக்கும் தான் கதி. இன்னொன்று, இந்த கைது மூலமாக எல்லா எதிர்க்கட்சிகளுக்கும் மோடி கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். ஒழுங்கு மரியாதையாக இருங்க, இல்லைன்னா யாராக இருந்தாலும் இதான் கதின்னு. ஆகவே பொங்கி எழுந்திருக்க வேண்டாமா எதிர்க்கட்சிகள்? நீங்கள் கேட்டதை தான் கேட்டீங்க, ஏன் நடக்கலைன்னு. ஒன்றும் நடக்கலை.
இங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் திமுக மட்டும் ஒரே ஒரு நாள் பண்ணாங்க.
அது ஒரு சின்னதாக இங்கே நடத்தி என்ன பிரயோஜனம்? நீ டெல்லியில் நடத்தணும். இங்கே நடத்தி எந்த பிரயோஜனமும் கிடையாது. டெல்லியில் தான் நடத்தணும். சர்வதேச சமூகம் இதில் காட்டக்கூடிய ஆர்வம் தான் இதில் நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கவனிக்க வேண்டியது. மோடி அரசு இதை எப்படி கையாளப் போகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும்.
அதே வேளையில் கெஜ்ரிவால் மேலே காலிஸ்தான் ஆதரவாளர்களுக்கு ஒரு சில
இல்லை, அது அப்பட்டமான அவதூறு. அது அது நடக்கவே இல்லை. அது பச்சை பொய். அது ஜம்காலத்தில் வடிகட்டின பொய். அது உண்மையாக இருந்ததுன்னா என்றைக்கோ கெஜ்ரிவாலை பிடிச்சி உள்ளே போட்டிருப்பானுங்க, கவர்மெண்ட்டே டிஸ்மிஸ் பண்ணிருப்பானுங்க.
ஆ
அதெல்லாம் நடக்கலை. அதெல்லாம் அவன் பண்ணணுன்ற அந்த தீவிரவாதி அவனுக்கு எந்த கிரெடிபிலிட்டியும் கிடையாது. அவன் அவன் சொல்கிறது இன்றைக்கி பிஜேபியோட ஊதுகுழலாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் பெருசுப்படுத்திகிட்டு இருக்கு. இது வழக்கமாக பிஜேபி செய்யக்கூடிய கேடுகட்ட காரியம். தன்னுடைய அரசியல் எதிரிகளை பழி வாங்குவதற்கு அவர்களுக்கு எதிரான அவதூறு பிரச்சாரத்தை முடுக்கி விடுவது, அதுதான் இது நடக்குது. பன்னொன்று விஷயம் அதுதான்
கெஜ்ரிவாலை முடக்கிறது வந்து அவ்வளோ பெரிய அளவில் வந்து இந்தியா பிளாக்கை வந்து ஸ்டாப் பண்ணிரும் பண்ணிரும்னு அவங்க நம்புறாங்களா சார்?
அவங்க நம்புகிறாங்க. அது என்னென்னா ஒரு எச்சரிக்கை மணிங்க. அது கண்டிப்பாக உள்ள எதிர்கட்சி தலைவர்கள் ஒவ்வொருத்தராக உள்ளே போகிறாங்கல்ல, சிஎம்ஸ் போகிறாங்கங்க. இது எல்லா முதலமைச்சர்களுக்கும் கொடுக்கப்பட்ட எச்சரிக்கை. மம்தா பானர்ஜி, ஸ்டாலின்,
ம்
பினராயி விஜயன், பகவத் சிங் மான், ரேவந்த் ரெட்டி, சித்தாராமையா, எல்லா முதலமைச்சர்களும் கொடுக்கப்படுற எச்சரிக்கை. ஒரு சிஎம் அரெஸ்ட் பண்ணுறது, அதுவும் moral code of model model code of conduct M C C வந்த பிறகு அரெஸ்ட் பண்ணுறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம் அது. இந்த அரசு எதற்கும் துணிந்த அரசு என்பதை இது காட்டுகிறது. Very serious issue. அதனால தான் அமெரிக்கா ரியாக்ட் பண்ணுறான், ஜெர்மன் ரியாக்ட் பண்ணுது. மிகப்பெரிய இஷ்யூ அது. லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லை. காங்கிரஸ் கட்சியோட அக்கௌண்ட்ஸை முடக்கிறாங்க, எதிர்கட்சி சிஎம்ஸை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறாங்கன்னா எலெக்ஷன் எலெக்ஷனாக நடக்க போகிறது கிடையாது. எலெக்ஷன் கமிஷன் டோட்டலாக மோடி காலடியில் விழுந்து கிடக்குங்க. ஒரு சின்ன விஷயம் சிம்பிள் அலாட் பண்ணுறது.
ம்
டிடிவிக்கும் ஜிகே வாசனுக்கும் நீ கொடுக்குற, வைகோக்கும் திருமாவுக்கும் ஏன் கொடுக்க மாட்டேன்ற? தெரியுங்க, அவங்க ரெண்டு பேரோட இவங்க ரெண்டு பேர் பெரிய கட்சி, அந்த சின்ன கட்சி வரிசையில் பார்த்தா கூட. அப்போ எலெக்ஷன் கமிஷன் தான் சுயத்தன்மையை இழந்து மோடி அரசாங்கத்தோட ஒரு அங்கமாக மாறிடுச்சு, பிஜேபியோட ஒரு அங்கமாக மாறிடுச்சு, மோடியோட தனிப்பட்ட கூலிப்படையில் ஒன்றா மாறிடுச்சு. அது அவ்வளோதான்.
சார், அந்த மதுபான கொள்கை வழக்கை பார்த்தாவே பல கட்டமாக அது விசாரணை முடிஞ்சு அவனை அவ அப்படி அரெஸ்ட் பண்ணதா எடுத்துக்கிட முடியாது. அவர் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு வந்தானே.
அதில் தப்பு நடக்கலைன்னு நான் சொல்ல வரலைங்க.
ஆ
மதுபான கொள்கையில் ஊழல் நடந்திருக்கலாம், நடந்திருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்று நான் நம்புகிறேன். ஆனால் டைமிங் ஆஃப் the arrest தான் நம்ம பார்க்கணும். இந்த நேரத்தில் நீ அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம், மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்த பிறகு அரெஸ்ட் பண்ணுறான்னா அது அப்பட்டமான பழிவாங்கல். ஏன் ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் பொறுத்து அரெஸ்ட் பண்ணு, நீ தான் நானூறு சீட்டு ஜெயிச்சு வர போகிறன்றல்ல, ஜெயிச்சு வந்தோன்னு அரெஸ்ட் பண்ணு. இல்லை ரெண்டு மாதத்துக்கு முன்னால் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். எம்சிசி வந்த பிறகு இதுக்கு அரெஸ்ட் பண்ணுறேன். ஸோ இது எதிர்கட்சிகளை முடக்கக்கூடிய ஒரு வேலை. இது ஜனநாயகத்தின் மீதான கொடும் தாக்குதல். இது உடனடியாக ரிவர்ஸ் ஆகலைன்னா, கெஜ்ரிவால் விடுதலை ஆகலைன்னா, ஹேமந்த் சோரன் விடுதலை ஆகலைன்னா நிச்சயமாக தேர்தல் தேர்தலாக நடக்காது. அதுக்கு முன்னால் இன்னும் சில பேர் தூக்கி உள்ளே போட்டாங்கன்னா அது வந்து தேர்தல் கேலி கூத்தா போகும்.
எல்லாரும் வந்து மோடி கிட்ட பயம் தெரியுது அப்படின்னு சொல்லும்போது அவர் எடுக்கிற இந்த
That is true. பயத்தால் தான் மோடி இதை செய்கிறார். ஒரு பக்கம் அவங்க ஜெயிப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்கிற மாதிரி அவங்க பேசினாலும் அவங்க நினைக்கிற முந்நூறோ நானூறோ சத்தியமாக முந்நூறுலாம் வரப்போகிறது கிடையாது. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு சிம்பிள் மெஜாரிட்டி, அதுக்கு ஒரு முப்பது நாற்பது சீட்டு குறைவாக வரும் தான் பரவலாக கருத்து. அதுதான் மோடிக்கு இந்த அச்சத்தை கொடுக்குது. அது தோல்விக்கு சமமாக இருக்குது. கூட்டணி அரசு வந்துன்னா அவரால் இப்போ இருக்க ஆட்டத்தை ஆட முடியாது. கடந்த பத்தாண்டுகளாக பதவியை சுவைச்ச மாதிரிலாம் இனிமேல் சுவைக்க முடியாது. இனிமேல் கண்டிப்பாக கூட்டணி அரசு தான் வரும். கூட்டணி அரசுல மோடி கிடையாது பிரதம மந்திரி. பல இடங்களில் பிரச்சனை இருக்குங்க.
ஈவன் என்டிஏ ஜெயிச்சார்.
இவங்க நினைக்கிற முந்நூறுலாம் சத்தியமாக வராது. மகாராஷ்டிராவில் பிரச்சனை, பீகாரில் பிரச்சனை, பெங்காலில் பிரச்சனை, சவுத்து பூரா சிக்கலில் இருக்குது.
வடகிழக்கு பூரா பிரச்சனை. நாகாலாந்து மணிப்பூர்லலாம் தேர்தலில் நிற்காமல் ஒதுங்கி ஓடுது பிஜேபி. மாநில கட்சி ஆதரிச்சுட்டு அப்படி விட்டு போகிறவனுங்களா அவனுங்க? ஒரு ஓட்டு இருந்தால் கூட அங்கே இருக்க தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ஓட்டை வாங்கி ஜெயிச்சு நான் தாண்டா எம்பின்னு சொல்கிறவனுங்க அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுத்துருவானுங்களா? அப்போ எவ்வளோ தூரம் அங்கே அடி உழுது வட இந்தியா வடகிழக்கில். வாழெடுத்தவன் வாழால் மடிவான்.
ஆனா இதுல வந்து இப்போ இந்தியா பிளாக் வந்து சேர்ந்த மாதிரி ஒரு பிரச்சாரம் பண்றது மாதிரியே தெரியலையே சார். அவங்கவுங்க தனித்தனி
எங்கே இருக்குது இந்தியா பிளாக்கு? சொன்னால் கோவம் வருது நம்ம ஆளுங்களுக்கு. தமிழ்நாட்டில் இருக்குதுங்க, நிச்சயமாக இருக்குது, நான் மறுக்கலைங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க இருக்குது, வேறு எங்கெங்கே இருக்குது? பெங்காலில் இல்லை, மகாராஷ்டிராவில் இன்னமும் பிரச்சனை அடித்தடி ஆகிட்டுருக்கு. யூபியில் இருந்தும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது, ஒரு பர்சன்ட் ஓட்டு. காஷ்மீரில் கிடையாது, தனித்தனியாக மூணாக பிச்சுக்கிச்சு. எங்கே இருக்குது இந்தியா பிளாக்?
எதிர்க்கிறோம்னா இப்போ பாஜகவை எதிர்க்கிறோம்னா இப்போ வந்து பிரச்சாரத்துலயாவது ஒன்னா நின்னா தானே சார் அந்த.
அதை தான் நான் உங்களை கேட்குறேன். கண்ணு முன்னால் இருக்கிறது எதை காமிக்குது? ஏன்டா அவனை அரெஸ்ட் பண்ணது எப்போ? கெஜ்ரிவாலை நீங்கள் மாநாடு நடத்த போகிறது எப்போ? அரெஸ்ட் பண்ணி அஞ்சு நாள் ஆகுதுங்க. இன்றைக்கி என்ன தேதி? இருபத்தாறு. இருபத்தி ரெண்டாம் தேதி என்னமோ அரெஸ்ட் பண்ணாங்க அவர் இல்லையா?
ஆமாம்.
முப்பத்தொன்னாந்தேதி வைக்கிறீங்க ஆர்ப்பாட்டத்தை. ஐடியா இல்லை, புத்தி இல்லை, இமேஜினேஷன் இல்லை, எதிரியை பற்றின புரிதல் இல்லை. இப்படி போய் மாட்டுவாரா கெஜ்ரிவால்? இது எப்போ நடக்குது? இருபதில் நடக்குது. ஆறு வருஷத்தில் என்ன ருத்ர தாண்டம் ஆடினாருன்னு தெரியும்.
ம்.
உன் எதிரியை பற்றின புரிதல் உனக்கு வேணாம். அதுவும் டெல்லி கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கண்ட்ரோலில் இருக்குது. மாநில அரங்குகள் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இருக்க மாதிரியான மாநில அந்தஸ்துலாம் அது கிடையாது. அங்கே எல்லா அதிகாரமும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். நீ இந்த மாதிரி பண்ணினா எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு புத்தி வேணாம் உனக்கு. அங்கேருந்து ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்க கவிதா எப்படி மாட்டுறாங்க? அதில் தப்பே செய்யலைன்னா கவிதா எப்படிங்க மாட்ட முடியும்? ஹைதராபாத்துக்கும் டெல்லிக்கும் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம். நூறு கோடி வாங்கி மாட்டி லட்டு மாதிரி மாட்டியிருக்காங்க. உங்கள் எதிரியை பற்றின புரிதல் இருந்துனா நீ மாட்டுவியா? கேசிஆர் தெலுங்கானாவில் மோடியோட மோதிக்கிட்டு இருக்காரு. உன் மாநிலத்துக்குள்ளேயே உனக்கு திருடுறதுக்கு எவ்வளோ வசதி இருக்குது? டெல்லியோட லிங்க் பண்ணி மாட்டி இன்றைக்கி ஜெயிலில் இருக்காங்க. கெஜ்ரிவால் ஜெயிலில் இருக்கார். உங்கள் எதிரியை பற்றின புரிதல் உங்களுக்கு இல்லை, உங்கள் எதிரியை பற்றின குறைந்தபட்ச அறிவு உங்களுக்கு இல்லைன்னா இதெல்லாம் நடக்கும். இது நடக்கிறது ரெண்டாயிரத்தி இருபதில் மோடி பதினாலே வந்துட்டார். இந்த ஆறு வருஷத்தில் எவ்வளோ நடந்தது? உங்களுக்கு வேணாம், தோண வேணாம். கண் குத்தி பாம்பா பார்க்குறான்னு சவுத்துக்குள்ளெல்லாம் காது இருக்குது. ஃபோன் உள்ள நீ உக்கா சாதாரண ஃபோனில் பெகாசிஸ் என்னங்க?
ஆஃப்டர் அரசு கண்காணி.
அப்போ எப்படி போய் மாட்டுறீங்க? இவங்க தப்பு செய்யலைன்னு நம்ம சொல்லலைங்க. இந்த டைமிங் வந்து மோசமானது. இது ஜனநாயக படுகொலை. கெஜ்ரிவால் ஓகிய சீரர் உத்தா உத்தமர்னு அவர் ஆதரிக்கல. ஒரு சிட்டிங் சிஎம் எம்சிசி வந்த பிறகு, நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு அரௌண்ட் அரெஸ்ட் பண்ணுறேன்னா இது படுகொலை. அதனால் அது இந்த இந்த கைதை எதிர்க்கிறோம். கெஜ்ரிவால் ஆதரிக்கிறோம். கெஜ்ரிவால் உத்தமர்னு ஒன்று ஆதரிக்கல.
பட் இவ்வளோ இவ்வளோ இந்தியா கூட்டணின்னு சொன்னாலும் அவங்க அவங்களுக்குள்ள இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஒற்றுமையே இல்லைனாலும் கூட வெற்றி மட்டும் எப்படி வந்துரும்னு நினைக்கிறீங்க சார்? இப்போ இல்லை இல்லை அந்த பாஜகவினுடைய இது வந்து நம்பர்ஸ் ரொம்ப குறைஞ்சிரும்ன்றத அல்லது அவங்க நானூறுக்கு மேலே எடுப்போம்ன்றது எப்படி மாறி மாறும்?
நான் சொன்னேன் நான் வெற்றி வரும்னு. இல்லை இல்லை கண்டிப்பாக குறைய தான் போகுது. எப்படி குறைய போகுதுன்னு தான் நமக்கு தெரியல.
கண்டிப்பாக அந்த முந்நூறு வரப்போகிறது கிடையாது, குறைய தான் போகுது.
ஆ
எவ்வளோ குறையுன்றது தான் மெயின்.
டூ செவன்ட்டி டூன்ற அந்த இதை கூட பெற மாட்டாங்கன்றீங்களா?
டஃப்னு தான் தோணுது. பெற மாட்டாங்கன்னு சொல்ல ராஜா, கடினமானதுன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
ஆ எதிர்கட்சிகளோட இப்போ இப்போ இருக்கிற செயல்பாடுகளை பார்த்த பிறகும் உங்களுக்கு அப்படிதான் தோணும்.
டூ செவன்ட்டி டூ is டிஃபிகல்ட்டுன்னு எனக்கு தோணுது. டூ ஃபார்ட்டி இன்ஃபேக்ட் ரொம்ப விஷயம் தெரிஞ்சவங்க சொல்கிறது between two twenty to two forty முப்பது சீட்டு துண்டு விழுன்றாங்க. நம்ம கனவாக கூட அது இருக்கலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்தியா அலையன்ஸோட இப்போ இருக்க ஸ்டேட்டஸை பார்த்தா அவங்க டூ செவன்ட்டி டூ வாங்க மாட்டாங்கன்னு எதை வச்சு நீங்கள் கே சொல்கிறீங்கன்றது நியாயமான கேள்வி தான். பிஜேபி தோக்குதுன்னா யாராவது கெயின் ஆகணும்ல?
ஆ அதான் ஏங்கண்ணா
ஆ இந்தியா அலையன்ஸில் யாராவது கெயின் ஆகணும்ல? யார் கெயின் ஆகிறா? தமிழ்நாடு விட்டுருங்க, நார்த்தில் ஏற்கனவே இங்கே இருந்தது.
இது ஏற்கனவே இருந்தது இங்கே.
நார்த்தில் பிஜேபி தோக்குது, யார் ஜெயிக்கிறா?
அதுதானே சார் இப்போ எதிர்கட்சியில் இருக்கவங்க யார் எடுப்பாங்கன்னு
ஏன் who is gain who is B J P is லூசிங்னா who is gaining? Somebody has to gain இல்லை?
இல்லை. பாரதிய ஜனதா நடந்து கொள்ளக்கூடிய விதத்துக்கும் களத்தில் இருக்கிற நிலவரத்துக்கும் பார்த்தா என்ன ஒண்ணுமே ஒரு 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 பிடிபடாத ஒரு ஒரு கள தளமாக தானே சார் தோணுது.
ஆமாம், யாராலையும் இதை யூகிக்க முடியல. ஆனால் பிஜேபிக்கு ஒரு தோல்வி பயம் வந்திருக்குன்றது மட்டும் உண்மை.
ஆ
That is true. அவங்களுக்கு தோல்வி பயம் வந்திருக்கு. தோல்வினா மொத்தமாக தோற்றுருவோம் இல்லை, சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வருவோம், பட் மெஜாரிட்டி வராமல் போயிடுமோன்ற அச்சம் அவங்களுக்கு வந்திருக்கு. அதனால தான் குட்டி குட்டி கட்சியெல்லாம் உள்ளே சேர்க்குறாங்க, எதிர்கட்சி தலைவர்களை அரெஸ்ட் பண்ணுறாங்க, சிஎம்ஸை அரெஸ்ட் பண்ணுறாங்க, எதிர்கட்சி சிஎம்ஸை. இன்னும் என்னென்ன பண்ணி தொலைக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா தங்களுக்கு களம் சாதகமாக இல்லை, மெஜாரிட்டி வராதுன்னா மோடி எந்த எண்டுக்கும் போவார்.
ம்
Because a cornered Modi is more dangerous than relaxed Modi. பதவி தான் அவங்களுக்கு எல்லாமே, பதவி தான். Everything starts and ends with electoral victories. அதுக்கே பாதிப்புன்னும் போது அவங்க அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுத்துட மாட்டாங்க.
சார் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து மோடி வந்தால் ஒரு செய்வார் அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சரி இன்னொரு தடவை வாய்ப்பு கொடுப்போம், இந்த மாதிரி அவர் சொன்னதுக்கு ஏதோ ட்ரை பண்ணார் அப்படின்ற ஒரு இருந்தது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது மோடியை விட்டால் யாரு அப்படின்ற மாதிரி இருக்குன்னு ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாங்க பிரசாந்த் கிஷோர். இந்த இடத்த
இல்லை, that is to certain extent true north இந்தியாவிலங்க. BJP வேணாம், பட் மோடிக்கு ஓட்டு போடுவோன்றோம். இப்போ அதாவது அந்த அது வந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வாஜ்பாய்க்கு ஆல்டர்னேட்டிவை சொல்லாமல் மன்மோகன் சிங்கை கொண்டு வந்தது. இன்றைக்கி ஆல்டர்னேட்டிவாக இந்த ஜெனரேஷன் எதிர்பார்க்குது. மாற்று பிரதமரை சொல்லாமல் தேர்தல்களை இந்திய ஜனநாயகம் பார்த்த காலம் கடந்த காலத்தின் கரிய நிழல், அது கடந்து போன காலம் அது. இந்த தலைமுறை ஓகே, மோடி தப்பு பண்ணுறாரு எல்லாம் ஃபைன், பிஜேபி வேணாம், ஆனால் மோடி வேணும், மோடிக்கு ஆல்டர்னேட்டிவ் யாருன்றான். Yes, Modi should go, but what's alternative? அந்த கேள்வி வந்து வெகுஜனங்கள் மத்தியில், எஸ்பெஷலி இன் வட இந்தியா, சவுத்தில் இல்லை வட இந்தியாவில் பெரிய அளவில் எழுந்து நிற்குது.
அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் எதிர்க்கட்சிகள் அதை கடந்து போகுது. பழைய காலத்தை சொல்லி எழுபத்தேழில் இந்திரா காந்தியை தோக்கடிக்கும் போது ஆல்டர்னேட்டிவை சொல்லலை, எண்பத்தொம்போதில் ராஜீவ்காந்தியை தோக்கடிக்கும் போது ஆல்டர்னேட்டிவ் சொல்லலை, தொண்ணூத்தாறில் நரசிம்மராவ் தோக்கடிக்கும் போது ஆல்டர்னேட்டிவ் சொல்லலை, ரெண்டாயிரத்தி நாலில் வாஜ்பாயை தோக்கடிக்கும் போது ஆல்டர்னேட்டிவ் சொல்லலை. இப்படி சொல்லி தன்னைத்தானே தேற்றி தேற்றிக்கொள்ளுகின்றன எதிர்க்கட்சிகள். இவையெல்லாம் கடந்த காலங்கள். இன்றைய தலைமுறை வேறு தலைமுறை. இது it's a different generation. இன்னும் you show me the ஆல்டர்னேட்டிவ்ன்றான் அவன். ஓகே, மோடி வேண்டாம், பத்து வருஷம் ஆண்டு தப்பு பண்ணிட்டாரு, இல்லை தப்பே பண்ணலனாலும் ஒரு ஆல்டர்னேட்டிவ் வேணும், இல்லை there be new face, who is that? இதுதான் ப்ராப்ளம். பிரசாந்த் கிஷோர் சொன்னதை ஒதுக்கி தள்ளிடாதீங்க. பிரதமர் வேட்பாளர் இந்தியா அலையன்ஸில் இல்லாதது ஒரு மிகப்பெரிய பலவீனம் தான்.
சார், இதுல ராகுல கொண்டு வர்றதுனால என்னதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே சார்?
அவரே தனக்கு விருப்பம் இல்லைன்றாருங்க. தனக்கு விருப்பம் இல்லாத ஒரு மனிதனை நீங்கள் எப்படி ஃபோர்ஸ் பண்ண முடியும்? ரெண்டாவது, விருப்பம் இல்லாத ஒருத்தன் அரசியலே இருக்கக்கூடாது. நீ எம்பி பதவிக்கு போட்டி போடுறான்னா பிரதமர் பதவிக்கும் போட்டி போகணும்.
ஆ,
எனக்கு பிரதமர் பதவி வேணும்னு நீயாவே வந்து முன்னால் நிற்கணும். அது இல்லாமல் சன்னியாசி மாதிரி எனக்கு பதவி முக்கியம் இல்லைன்னா எதுக்கு அரசியலில் இருக்க போயிட,
எதுக்கு ரத யாத்திரை?
எதுக்கு ரத யாத்திரை, அந்த யாத்திரை, இந்த யாத்திரை? நீ பிரதம மந்திரியாக வர விருப்பம் இல்லைன்னா எம்பியாக வரதுக்கு மட்டும் ஏன் வர? ஒரு பக்கம் அதிகாரம் எனக்கு மட்டும்தான் சொல்லக்கூடிய ஒரு மனிதர், இன்னொரு பக்கம் எனக்கு அதிகாரம் வேணான்ற ஒருத்தன், எப்படிங்க ஜெயிக்க முடியும் நீங்கள் அரசியலில்? இதுதானே ப்ராப்ளமே, காங்கிரஸோட ப்ராப்ளமே இதுதானங்க.
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மணி சார்.
நன்றி ராஜா, நன்றி.